ப்ரேயரே முடிஞ்சிச்சு, ஓகேங்களா? அப்போ அந்த சிஸ்டர் வந்து ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணுங்க, நான் அவங்களே வந்தாங்க. ஆண்டவர் மறுபடியும் இப்போ சொல்லு, இப்பயாவது சொல்லு, இப்பயாவது சொல்லு. சிஸ்டர் ஒன்றே ஒன்று சொல்லி, தயவுசெய்து என்ன தப்பாக நினச்சிக்காதீங்க சிஸ்டர். சொல்லுங்க சொல்லுங்க பிரதர். என்னன்னு தெரியல சிஸ்டர், நீங்கள் தவறாக எடுத்துக்க மாட்டீங்களே? சத்தியமாக தவறாக நினைக்க மாட்டேன், சொல்லுங்க அப்படின்னாங்க. என்னன்னு தெரியல சிஸ்டர், உங்களை பார்த்தாலே பதினாறு வயதிலேன்னு ஓடினே இருக்குது சிஸ்டர், ஒரு வார்த்தை ஓடினே இருக்கிறேன். திடீர்னு அவங்க அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எது சிஸ்டர் அழுகுறீங்க? இருங்க இருங்க சிஸ்டர், ஏன் அழுகுறீங்கன்னா, நான் பதினாறு வயசு இருக்கும்போது கர்த்தர் எனக்கு தரிசனம் கொடுத்தாரு. அப்போ நான் ஒரு நோட்டு எடுத்து ஆண்டவர் எனக்கு என்ன நான் தரிசனம் கொடுத்தாரோ அதை எழுதிட்டு அதுக்கு மேலே பதினாறு வயதினிலேன்னு ஒரு டைட்டில் போட்டு அந்த நோட்டை வச்சுருக்கிறேன். இப்பயும் அந்த நோட்டு என்கிட்ட இருக்குது அப்படின்னாங்க. அப்போது நான் இன்னும் அதிகமாக புரிஞ்சுக்கிட்டேன். அப்போது என்னுடைய அந்த அந்த கான்ஃபிடன்ஸ் லெவலை காட்டிலும் ஆண்டவருடைய வார்த்தை துல்லியமாக இருக்கும். ஆமென். அப்போ நம்மளை மீறி சில காரியம் ஆண்டவர் பேசுன்னுவார், சொல்லுன்னுவார். அதை நம்ம செய் நம்ம செய்யலைன்னா நம்ம அப்படியே மூச்சை பிடிக்கிற மாதிரி நமக்குள்ளே ஆண்டவர் ரியாக்ட் பண்ணுவார். அப்படியும் ஆண்டவர் நம்மளை சொல்ல வைப்பார். ஸோ அது ஆண்டவர் நம்ம கூட உரிமையா சொல்றா, ஏ வேணாண்டா, ஏ சொல்றா, ஏய் சொல்றியா இல்லையா, நம்ம கழுத்து பிடிக்கிறோம்ல, அந்த மாதிரி ஆண்டவர் சொல்றியா இல்லையா நம்ம ஆவியை நெருக்குவார். ஸோ அது ஒரு அனுபவம். அதே போல் பார்த்தீங்க இன்னொரு அனுபவம் நான் சொல்லி முடிக்கிறேன் பாருங்க. ஜிபிஎஸ் ராபின்சன் ஐயா வந்து சாம் ஜெபதுரை ஐயா பேட்டி எடுக்கிறாங்க. அந்த பேட்டி வந்து நான் பார்த்துட்டு இருக்கிறேன், ஓகேங்களா? அந்த பேட்டியை நான் பார்த்துட்டே இருக்கிறேன். திடீர்னு எனக்குள்ள ஒரு மாதிரி ஒரு மாதிரி நடுக்கம் வருது. அது அவர் அவர் பேசிட்டே இருக்கிற அவருடைய அனுபவங்களை சொல்லிட்டே இருக்கிற அந்த நடுக்கம் வருது. அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன். திடீர்னு உள்ள நீயும் எனக்காக எழுதணும் அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்குது. நான் இல்லை, ஆ சே சே நமக்கே தோணுது, இவர் பயங்கரமாக பேசினுக்கிறார், நமக்கே ஆசை வருது போல, இவர் சாட்சியை கேட்டால் நமக்கே ஆசை வருது போல. நானும் சரி சரி அப்படிலாம் இருக்காது அப்படிலாம் இருக்காது பார்த்துனே இருக்க. திடீர்னு பார்த்தா நடுங்கி கண்ணுலாம் கலங்குது, மூச்சு அப்படியே பிடிக்குது. அப்போ பார்த்தா அந்த பேட்டியில் ஜிபிஎஸ் ஐயா உங்களை மாதிரி எல்லாரையும் பயன்படுத்துகிற நீங்கள் ஜெபிக்கிறீங்களான்னு கேட்குறாரு. எனக்குள்ளே வர போராட்டத்துக்கும் அந்த வீடியோவில் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குது. அப்போ அவங்க ஜெபம் பண்ணுறாங்க, எனக்கு ரிலீஸ் ஆகுது எல்லாம். அப்போ நான் நினைக்கிறது தவறாக போனால் கூட எப்பயோ எடுத்த வீடியோ அது மூலியமா ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவர் எப்படி வேணா பேசுவார். அவன் மரித்து இன்னும் பேசுகிறான்ற மாதிரி ஐயா போனாலும் அவருடைய வார்த்தைகள் பேசுது இன்னைக்கும். ஆமென். ஒவ்வொரு தேவ மனிதனுக்கும் அது ஒரு பெரிய ஸ்லாக்கியம். ஸோ ஆண்டவர் கண்டிப்பாக நம்ம கூட பேசுவார். ஒரு அப்பா பேசலை, அப் எங்கள் அப்பா வந்து என்கிட்ட பேசலை அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அர்த்தம். அதை சரி பண்ணிடுங்க, அப்பா பேசுவார். சரிங்களா?
அவ்வளவுதான். பிசாசு வந்து நீங்க ஒரு காரியத்தை பண்ணுன்னா, ஆ, ஆண்டவர் சவுண்டுக்கும் பிசாசு சவுண்டுக்கும் வித்தியாசம் கேட்டிருக்கிறீங்க. ஒண்ணும் இல்லை. ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்யணும்னா என்னால் அது முடியுமான்னு ஒரு டவுட் வரும். பிசாசு ஒரு காரியத்தை செய்யினா செய்யலாமா அப்படின்னு ஆசை வரும், போராட்டம் வரும். புரியுதுங்களா? ஒரு கேவலமான புத்தி வரும். அதிலே தெரிஞ்சுக்கலாம் ஆண்டவர் பேச சொல்ற, ஆண்டவர் செய்ய சொல்றாரா பிசாசு செய்ய சொல்றாரா. அதுவும் பிசாசு செய்ய சொல்ற விஷயம் எல்லாம் யாருக்கும் தெரியாத செய்யணும்னு தான் சொல்லுவான். புரிஞ்சிச்சிங்களா? இதை வச்சு நீங்க கணிச்சிடலாம். ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? தனியா ஜெபம் பண்ண சொல்லுவார். பிசாசு என்ன பண்ண சொல்லுவான்? நீ தனியா வா பாத்துக்கலாம்னு. நீ தனியா, ஆண்டவர் தனியா ஜெபம் பண்ணு. பிசாசு அந்த ஜெபன்ற வார்த்தையை மட்டும் ஏத்துருவான். தனியா பண்ணு, அது என்ன வேணா பண்ணு, அவன் எழுதிப்பான் பக்கத்துல. புரியுதுங்களா? அந்த அது ஒரு டேஷ் மாதிரி, அது அவன் என்ன வேணா எழுதிப்பான். நீங்க தனியா போயிட்டீங்கன்னா மாட்டுவீங்க. சரிங்களா? கவனமா இருங்க. பிரசங்கமே முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இயேசு உங்களை நேசிக்கிறார். நன்றி. I love Jesus எழுதிக்கிறீங்க. இயேசு எல்லாரையும் நேசிக்கிறார். நான் ஒரு லவ் பண்ணேன். இப்போ நான் ஒரு லவ் பண்ணல, இதில் இருக்குது. நான் ஒரு லவ் பண்ணேன், ஆனால் இப்போ பிரேக்கப் ஆயிடுச்சு. ஆனால் ஏன் என்னால் அவனை மறக்க முடியல? நான் எவ்வளோ ட்ரை பண்ணுறேன் என்னம்மா, ஆனால் என்னால் மூவி சினிமா சாங் கேட்காம இருக்க முடியல. அது ஏன்? நான் ரொம்ப ட்ரை பண்ணேன் பரிசுத்தமாக இருக்கலாம்னு, ஆனால் முடியல. எனக்கு பிரேக்கப் ஆயிடுச்சு, ஆனால் அந்த பையன் மறக்க முடியலை. அதே தான் மறுபடியும் எழுதியிருக்கிறீங்க. பாவம் பண்ணக்கூடாதுன்னு பார்க்குறேன், ஆனால் ஆனால் பண்ணிடுறேன். ஏன் என்னால் ஸ்பிரிச்சுவலாக இருக்க முடியல? இது ஒரே விஷயந்தான். போய் நல்லா ஜெபிக்கிற இந்த டீம் கூட வந்து இன்னைக்கு வர்றது பெருசு இல்லை. இவங்க கூட சேர்ந்து நல்லா ஜெபம் பண்ணுங்க, இவங்க கூட சேர்ந்து வர்ஷிப் பண்ணுங்க, இவங்க கூட சேர்ந்து பைபிள் படிங்க. இது நீங்கள் பேச பேச உங்களுடைய பழக்க வழக்கங்களை மாற்றணும். உங்களுடைய அந்த டெய்லி லைஃப் ஸ்டைலை அப்படியே மாற்றணும். சும்மா உட்காந்து ஃபோன் நோண்டின்னு இருக்கிறத விட எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி ஆண்டரை பற்றி யாருக்கிட்டனா ஃபோன் பண்ணி பேசுங்க, இல்லை வீடியோஸ் பாருங்கள், மெசேஜ் பாருங்கள். அக்கா சேர்ந்து ஜெபம் பண்ணலாமா, ஃப்ரீயாக இன்னைக்கு நீங்கள் அவங்க கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி மனசில் இப்போ எழுதி கொடுத்தீங்களே, அந்த மாதிரி அக்கா கிட்ட கூட வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் சொல்லி ஜெபிச்சிக்கலாம், ஆலோசனை கேட்கலாம். நீங்கள் உள்ள காயத்தை வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வெளியே வர முடியாது. அந்த காயத்தை என்ன பண்ணிடணும், எங்கே ஆற்றுவாங்களோ அங்கே கொண்டு போய் கொடுக்கணும். டாக்டர் என்ன பண்ணுவார், ஒரு கட்டு போடுவார். போட்டுட்டு என்ன சொல்லுவாங்க, ஒரு வாரம் கழிச்சு வாங்க, அஞ்சு நாள் கழிச்சு வாங்க, கட்டு பிரித்து பார்க்கலாம், இன்னொரு கட்டு போடலாமா வேணாமா, எவ்வளோ ஆறி இருக்குது. அந்த மாதிரி தொடர்ந்து ஆண்டவர்கிட்ட போயிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த காயம் என்ன பண்ணும். மறக்க முடியல அப்படின்னா ஒரே நாள்ல யா- யாராலையும் மறக்க முடியாது. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அது மட்டும் தான் உங்களுக்கு மறக்க முடியலன்னு. இதாவது இப்பதான் மறக்க முடியல. சின்ன வயசுல கீழே விழுந்ததை மறக்க முடிஞ்சதா?
இன்னும் அது ஞாபகம் இருக்குதே இல்லையா? எத்தனை பேர் முதல்ல முதல்ல கொடுமையாக கீழே விழுந்திருப்போம். இத்தனை வருஷம் ஆகி அதையே மறக்க முடியல. இப்போ கூட சேர்ந்து இந்த பாயிண்ட்டை ஆட் ஆகிக்குது. அந்த பையனை மறக்க முடியல, அப்புறம் கீழே விழுந்ததை மறக்க முடியல, அன்னைக்கு ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்ட அந்த மண்டபத்தில் இன்னும் மறக்க முடியல. அதில் ஒன்று தான் இது. ரொம்ப பெருசாக யோசிக்காதீங்க, மறக்க முடியல மறக்க முடியல மறக்க முடியல. லிஸ்ட்டில் அந்த பையனை விட பெரிய பெரிய விஷயம்லாம் ஏற்கனவே லிஸ்ட்டில் இருக்குது. அசிங்கப்படுத்தணும் பாருங்க நம்மளை, நம்ம அப்பா நம்மளை அசிங்கப்படுத்தினாரு பாரு, அதெல்லாம் இன்னும் மறக்க முடியல. அவ்வளோ பெரிய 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 பிரச்சனைலாம் தாண்டி வந்துட்டு இந்த பையனை மறக்க முடியலன்னு சொல்லி டைம் வேஸ்ட் பண்ணிருக்காதீங்க, சரிங்களா? அதாவது அந்த பையன் போயிட்டானா காட் பிளெஸ் you சைல்டுன்னு அனுப்பிச்சிருங்க. ஓகே, சும்மா அந்த பையனை பற்றி பேசிட்டு டைம் வேஸ்ட் பண்ணின்னு அப்புறம் வேற பையன் கடவுள் தரமாட்டார், பார்த்துக்கோங்க. அந்த பையன் செட்டில் ஆகிடுவான். கடவுள் உங்களுக்குன்னு வச்சிருக்கிற பையனை கூட என்ன பண்ணுவார், இந்த பொண்ணு அந்த பையனை நினச்சிருக்குது, இப்போ கொடுத்தா செட் ஆகுது, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம் வெயிட் பண்ணலாம். அவன் வாழ்க்கையும் கெடுத்துன்னு இருக்காதீங்க தயவு செய்து. அவன் பாவம், நீங்கள் எப்போ கடவுள் கொடுப்பாருன்னு வெயிட் பண்ணின்னு இருக்கிறான் அந்த பையன், புரியுதா? கடவுள் வச்சிருக்கிற பையன் நான் சொல்கிறேன், இந்த இதில் எழுதி கொடுத்த பையன் கிடையாது. கடவுள் உங்களுக்கு வச்சிருக்கிற பையன் நல்ல கர்த்தருடைய பிரசன்ஸ்லேருந்து வெயிட் பண்ணின்னு இருக்கிறான். கர்த்தர் எனக்கு ஒரு நல்ல கர்த்தர் அவருடைய சாயலாக இருக்கிற மகளை தரப்போறாருன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறான். இங்கே உக்காந்துன்னு தேவையில்லாமல் போன கதையை நினச்சிக்கின்னு வேஸ்ட் பண்ணிருக்காதீங்க டைமை. கர்த்தர் எனக்கு எப்படி, நீங்கள் பண்ண தப்பால தான் இப்படி வந்து மாட்டிக்கினீங்க, ஓகேவா? ரத்த இயேசுவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிச்சிடும். சுத்திகரிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம்? தைரியமாக போகலாம், ஆண்டவர்கிட்ட போய் நிற்கலாம். புதிய வாழ்க்கையை புதிய பாதையை கர்த்தர் நமக்கு தருவார். ஏற்கனவே ரட்சிக்கப்படாதவங்களே இதை ஏற்கனவே தாண்டி வந்துக்கிறாங்க. ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் வேறு கல்யாணம் பண்ணி வாழ்க்கையை பார்த்துன்னு போயின்னு இருக்கிறாங்க. உள்ள ஏசப்பா வச்சுக்கின்னு, கையில் பைபிளை வச்சுக்கின்னு, ஆவிக்குரிய அனுபவங்களை வச்சுக்கின்னு, அந்நிய பாஷையை வச்சுக்கின்னு, ஒரு ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத குப்பையை ஏன் வச்சுக்கின்னு இருக்கிறீங்க? தூக்கி போட்டுருங்க. ஆமென். அதுக்கு ஒரே வழி, ஆவிக்குரிய உலகத்தில் இணைஞ்சிருங்க, சரிங்களா? ஆண்டவரை பற்றி பேசுகிற கூட்டத்தோடு கூட இணைஞ்சிருங்க. இணைஞ்சிருந்தீங்கன்னா ஈஸியாக மறந்துடுவீங்க, சரிங்களா? இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, நம்ம இவனை நினச்சே கவலைப்பட்டுன்னு உட்காந்துன்னு இருந்தோம்னா ஆண்டவருக்காக நம்ம என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு நான் ஆண்டவருக்காக பண்ணதை நான் பண்ணாமல் போயிடுவேன் அந்த பையனால். அப்போ அந்த பையனுக்கு மேலே மேலே நீங்கள் சாபத்தை தான் வர வைப்பீங்க. அந்த பையன் எங்கேயோ போனாலும் உங்களுக்கு இடரலாக இருக்கிறான், பார்த்துக்கோங்க. அந்த பையன் நல்லா இருக்கணும்னா அவனை மறந்துடுங்க, சரிங்களா? கர்த்தருக்காக ஓடுங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, அவரை விட ஒரு இனிமையான அன்பு எவனாலையும் எவளாலையும் கொடுக்கவே முடியாது. ஆமென். நம்மளை மறக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அவருக்கு தெரியும். நம்ம தான் போகிறதே இல்லையே.
நம்ம போனாதானே அதுக்கான மருந்து அவர் கொடுப்பாரு. அதனால தயவு செய்து என்ன பண்ணுங்க, ஆண்டவர்கிட்ட போங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த ஊழியத்தோடு கூட இணைஞ்சிருங்க, உங்க எல்லா பிரச்சனையும் மாறிடும். ஆமென். இவங்க கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க, இவங்க எல்லா ப்ரேயர்லையும் கலந்துக்கோங்க, ஆண்டவரை பத்தி அதிகமா யோசிங்க. நீங்க ஆண்டவருக்காக என்ன பண்ண போறீங்க அந்த சிந்தனைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அப்பதான் பொறுப்பு வரும், பயம் வரும், தரிசன காரிய தரிசன சிந்தனைகள் உங்களுக்குள்ள உருவாகும். குழந்தையா பிறந்த எல்லார் மேலேயும் கர்த்தர் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார், அதை முடிச்சுட்டு தான் போகணும். அப்போ முடிக்காம போய் அங்க நிக்க கூடாது, அதுக்கு பயப்படுங்க. ஐயோ, ஆண்டவர் சொல்ற வேலையை முடிக்காம அங்க போய் நிக்க கூடாது. ஒரு ஹோம்ஒர்க் முடிக்காம போனாலே கையெல்லாம் பழுத்துது ஸ்கூல்ல, சரிங்களா? ஆண்டவர் சொல்ற வேலையை செய்யாத என்ன பண்ணக்கூடாது, இந்த இந்த பூ-, பூமியை விட்டு போகவே கூடாது, சரிங்களா? நான் கொஞ்சம் தெளிவா சொல்லிடுறேன். இப்போ ஒரு பேப்பர்ல இருக்கிறத படிக்க போறேன். என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நிறைய தேவைகள் இருக்கு, எல்லாம் மாறணும். உண்மைதான், நிறைய கஷ்டங்கள் நிறைய தேவை இருக்கு, எல்லாம் மாறணும். ஆண்டவர் ஒரு ஆண்டவருக்கு ஒரு பேர் இருக்கு, என்னன்னா அவர் சகலத்தையும் புதிதாக்குகிறவர். ஆமென். எதை வேணா அவர் என்ன பண்ண முடியும், புதுசா மாத்த முடியும். அல்லேலூயா. அதனால நீங்க இப்ப பாக்குற கஷ்டம் தேவைகள்லாம் எதுக்கு வந்திருக்குன்னா உங்களை உருவாக்குவதற்கு, உங்களுடைய விசுவாசத்தை வளர்க்கிறதுக்கு, உங்க விசுவாச வாழ்க்கையை உங்களுக்குள்ள கர்த்தர் உருவாக்கி மற்றவங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறாங்களே அவங்களுக்கு எப்படி நீங்க விசுவாசத்தை கத்துக் கொடுப்பீங்க, கர்த்தர் உங்களை எப்படி நடத்துனாருன்னு சொல்லுவீங்க. அதுக்கான பாதையில தான் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, இப்ப நீங்க போயிட்டு இருக்கிறீங்க. ஆமென். ஸோ அந்த பாதையை பார்க்காத ஆள் யாருமே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். ஆமென். நானும் என் வாழ்க்கையில நிறைய குழந்தை பால் பவுடர் கூட நான் போய் ரோட்ல பைத்தியக்கார மாதிரி நின்று அழுது ஜெபம் பண்ணிட்டுலாம் போயிருக்கிறேன். பால் பவுடர் வாங்க காசு இல்லை, நடத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி. ஸோ இது எல்லாமே எதுக்குன்னா நம்மளை நம்மளுடைய விசுவாசத்தை கர்த்தர் என்ன பண்றாரு, புடமிடுறாரு. புடமிட்டு நம்மளை சரியா மாத்தி நம்மளை ஒரு ஜாம்பவானா மாத்துவார். நீங்க விசுவாசத்தை என்னன்னு கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க போய் என்ன ஜ-, விசுவாசமா ஜெபம் பண்ணாலும் அது நடந்துரும். ஹல்லேலூயா. ஸோ இதுதான், நீங்க என்ன காரியம் என்ன தேவைகள் எதுவா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட போய் நில்லுங்க, அவர் தருவாரு. அவர் மாத்துற வரைக்கும் அவரை விடாதீங்க. அதுக்கு தான் ஈஸியான ஒரு வழி இருக்கு. நல்ல ஆராதனை, நல்ல ஜெபம் நீங்க செய்தீங்கன்னா இந்த காலம் வேகமா ஓடிடும். ஆமென். நீங்க ஆண்டவருக்காக ஊழியத்தை செஞ்சு பாருங்க, ஆண்டவருக்காக ஓடி பாருங்க, ஆண்டவரை துதிச்சு பாருங்க, டைம் என்ன ஆயிடும், வேகமா உங்களுக்கு கடந்து போயிடும். அதை சொல்லுவாங்கல்ல, லவ் பண்ணும்போது டைம் போறதே தெரியாத லவ் பண்றாங்கன்ற மாதிரி எட்டு வருஷம் லவ் பண்ணோம், எப்படி போச்சுன்னே தெரியல. ஏன் அந்த லவ் அந்த மாதிரி வேலையை பண்ணுது. அதே மாதிரி நீங்க எத்தனை வருஷமா கஷ்டப்பட்டுனுக்கிறீங்கன்னு தெரியல, இப்ப லவ் பண்ணுங்க, இந்த கஷ்ட காலம் சீக்கிரமா பாஸ் ஆயிடும். கட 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 கடன்னு அந்த லவ்லேயே உங்களை உருவாக்கி கொண்டு வந்து ஆசீர்வாதமா வச்சிருவாரு. அதுக்கப்புறம் நீ நினைச்சா கூட கஷ்டப்பட முடியாது.
ஏன்னா பயங்கரமா செட்டில் ஆயிடுவீங்க. அல்லேலூயா. எதுக்கு? ஏழைகளுக்கு இறங்கணும். அதுக்காக தான் இப்ப கர்த்தர் உன்னை கற்றுக் கொடுக்குறாரு. இப்பவே ஏழையுடைய மனசு, ஏழைகளுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. நாளைக்கு கர்த்தர் உங்களை கட்டு கட்டா கொடுத்து ஆசீர்வதிப்பார், உயர்த்துவார். அப்போ கம்முன்னு நீங்களே வச்சுன்னு இருக்கக்கூடாது. இறங்கி இறைக்கணும். எத்தனை பேர் இறங்கி இறைப்பீங்க? வாரி கொடுக்கணும் எல்லாருக்குமே. அல்லேலூயா. கிள்ளி கொடுக்கக்கூடாது, அள்ளி அள்ளி என்ன பண்ணணும், கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணுங்க. சீக்கிரமா எல்லாத்தையும் கர்த்தர் மாத்துவாரு. நினைக்காத ஒரு இடத்துல கொண்டு போய் வச்சிருவார். ஆமென். என்னப்பா இன்னமும் இருக்குதுப்பா.
தூங்கி எழுந்துட்டியா?
இங்க எனக்கு அதிக வலி இருக்குது, இன்னைக்கு ஏசப்பா நம்பி வந்திருக்கிறேன், என் லைஃப் மாறும் அப்படின்னு. நிச்சயமா நான் சொல்ல தேவையில்ல, இங்க இருக்கிற எல்லாரும் சொல்லுவாங்க. இங்க வந்துட்டீங்கன்னா உங்க லைஃப் மாறும். வந்துட்டீங்க, ஸோ உங்க லைஃப் கண்டிப்பா மாற ஆரம்பிச்சிருச்சு நான் விசுவாசிக்கிறேன். ஆமென்.
ஆமென்.
வழிகளை தாண்டி வழிகளை கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரமா திறப்பாரு. உங்க இறுதி அதிசயப்பட்டு பூரிக்கும். விசுவாசமா இருங்க. அவர் என் கூட இருக்கிற வரைக்கும் எனக்கு ஒன்றாகும், நான் ஜெயிப்பேன். ஆமென். கடைசியா ரொம்ப பெருசா போகுது பொழுது, வித்தியாசமா பார்க்கக்கூடாது, அப்புறம் கண்டுபிடிச்சிருவேன் யாருன்ட்டு. நான் அதிகமாக ஜெபம் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆனால் என்னால் பண்ண முடியல. டுடே எல்லாம் மாறும் என்று வந்திருக்கிறேன். My friend life மாறும் என்று என் கூட கூட்டிட்டு வந்திருக்கிறேன் ஜீசஸ். வேற யாரும் எதுவும் சொல்லக்கூடாது, சரிங்களா? என்ன எழுதி இருக்கிறீங்களோ அப்படியே நடக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் வாழ்க்கையை மாற்றி வசந்த காலத்தை வீச செய்வார் உங்க வாழ்க்கையில. குறிப்பா அதாவது எப்படி தெரியுமா இருக்குது, என்னங்க எப்படி இருக்கிறீங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறேங்க, நீங்க மட்டுமா வந்தீங்க அப்படின்னா, இல்லை கஷ்டத்தான், நான் மட்டும் தான் வந்தேன், இந்த ஒரு கோடி தூக்கிட்டு வந்துக்கிறேங்க, முடியலங்க, ரொம்ப கஷ்டமாகுதுங்கன்ற மாதிரி. அவர் கஷ்டத்துல வந்திருப்பாருன்னு பார்த்தா ஒரு கோடி மூட்டை தூக்கின்னு வந்துக்கிறாரு. ஒரு கோடியை தூக்கி ஒரு மூட்டை கட்டி எடுத்துன்னு வந்துக்கிற மாதிரி நீங்களே சாதாரண ஆளா வந்திருக்கிறீங்கன்னு பார்த்தா ஒரு பெரிய வேல்யூவோட தான் வந்திருக்கிறீங்களே. இங்க இருக்கிறவங்க கூட அந்த மாதிரி பண்ணல. முடியாத இப்பவே ஒரு ஆத்மாவை ஆதாயம் பண்ண கிருபை இருக்குன்னா, ஒரு ஃபயர் இருக்குன்னா, எழும்புனா எத்தனை பேரை கூட்டின்னு வருவீங்களோ, எப்படி எழுப்புவீங்களோ, எப்படி சேனையை உருவாக்குவீங்களோ, தேசத்தை எப்படி கலக்குவீங்களோ, அது நீங்களே யோசிச்சுக்கோங்க.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
வழியில இருக்கும் போதே ஆத்தும ஆதாயம். நம்மளாம் காலில் விழுந்தா கூட ஒரு ஆள் வரமாட்டான், வர வரன்ட்டு போனை சுவிட்ச் ஆஃப் பண்றாங்க.
ஆமென்.
நான் காலேஜ் படிக்கும் போது எங்கள் பாஸ்டர் கிட்ட போராடுவேன். எத்தனை பேருப்பா வருவாங்க? பாஸ்டர் ஒரு பத்து பேர் வராங்க இருக்கிறாங்க. ஃபோன் உள்ள மீட்டிங் ஆரம்பிச்சிடும், வெளியே நின்று ஃபோன் அடிச்சுட்டே இருப்போம். ஒருத்தன் கூட எடுக்க மாட்டான். கடைசியில் ரெண்டு பேர் வருவான். நான் சொல்றேன், பாஸ்டர் ஏன் Praveen பத்து பேர் வருவார், நீங்கள் ரெண்டு பேர். பாஸ்டர் யாருமே ஃபோன் எடுக்கல. அப்படிலாம் கஷ்டப்படணும். எனக்கு தெரியும் தம்பி, ஒரு ஆளை கூட்டின்னு வர்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் நம்மளை நம்பி ஒரு ஆள் வராங்கன்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. அப்போ ஆவியானவர் இருக்கிறாரு. ஆவியானவர் நீங்க கூட்டின்னு வந்த ஆள் மேல ஒரு கண்ணை வச்சுட்டாருன்னு அர்த்தம். அல்லேலூயா. கர்த்தர் அவர் வாழ்க்கையை மாத்த போறாருன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஸோ உங்க கேள்விக்கு பதில் கொடுத்துருப்பாருன்னு நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவர்.
நான் ஒரு கேள்வி
புரியல?
நான் ஒரு கேள்வி நான் எழுதல
ஆ கேளுங்க கேளுங்க. அப்படியே கேட்டுறீங்களா? பப்ளிக்கா எப்போ முடிப்பீங்கன்னு கேட்குறீங்களா?
அதுவும் உண்டு.
கவலைப்படாதீங்க, இத்துடன் செய்திகள் முடிவடைந்தன.
டைம் எடுத்துக்கோங்க.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா.
ஊழியத்துல விமர்சனங்களை பாவத்தை எப்படி மேற்கொள்றாங்க?
ஊழியத்துல விமர்சனங்களை, ஊழியத்திலேயே பாவங்களை எப்படி மேற்கொள்றாங்க?
விமர்சனங்கள் பாவங்களை எப்படி மேற்கொள்றாங்க? விமர்சனம்
சரி, விமர்சனங்களை
நம்ம வளரும் போது நம்மள அப்படியே தட்டி விட்டு கீழே போயிட்டே இருப்பாங்க.
சரி வந்து சினிமாக்காரங்களே விமர்சனங்களை பத்தி கவலைப்படுறது கிடையாது. கர்த்தருடைய ஊழியம் செய்யறவங்க விமர்சனங்களை கண்டுக்கவே கூடாது. ஒரு ஒரு பழைய டைலாக் இருக்கு, அது வந்து நாகேஷ், நடிகர் நாகேஷ் சொன்ன டைலாக். அது வந்து எனக்கு வந்து இப்போ எனக்கு ஞாபகம் இருக்குது. நான் சின்ன வயசுல அந்த காட்சியை பார்த்தேன், அந்த கிளிப்பிங் படத்துல வர காட்சி. எப்படின்னா அவர் சொல்லுவார், பத்து பொண்ணுங்க இருந்தா அதுல ஒரு விமலா ஒரு கமலா கண்டிப்பா இருந்து தானே ஆகணும் அப்படின்னு. இப்போ நான் அப்போ அப்போ நான் நான் பார்த்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும். இன்னைக்கும் எனக்கு அது ஞாபகம் வருது. ஏன்னா ஊழியன் நீங்க இறங்கினாலே எப்படி ஒரு விமலா ஒரு கமலாவோ அந்த மாதிரி உங்களை குறை சொல்லவோ அழுத்தவோ நீங்க போறது தப்பு அப்படின்னு சொல்லவோ ஒரு பேர் எழும்பதான் செய்வாங்க. அது இருந்தா தான் நீங்க செய்யறது ஊழியம். உங்களை எதிர்க்கவே இல்லைன்னா நீங்க வந்து அட்டூழியம் பண்றீங்கன்னு அர்த்தம். எதிர்க்கிறாங்கனாலே சந்தோஷம். ஏன்னா ஆண்டவர் இறங்கினா பிசாசுக்கு காண்டாகுதா இல்லையா? அதே மாதிரி ஆண்டவருடைய காரியம்னு ஒண்ணு செயல்பட்டா பிசாசுங்க என்ன பண்ணும்? நாலு பேரை எழுப்பி வாயை கலரி விட தான் செய்யும். ஆனா அவங்கெல்லாம் நீங்க ஒரு நாளும் தயவு செய்து உங்க எதிரியா நினைக்காதீங்க. அவங்க ஃபியூச்சர்ல உங்களை பாராட்ட போறவங்க. இன்னைக்கு தான் அவங்க நம்மளை எதிர்க்கிறாங்க, ஆனா எதிர்காலத்துல அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டா மாறுவாங்க. ஏன்னா என்னுடைய வாழ்க்கையில பார்த்தேன். ஏன் ஓப்பனாகவே சொல்றேன், என் பாஸ்டர் என்னை ஏத்துக்கவே இல்லை.
ரொம்ப புரிஞ்சிக்காம தான் பேசினாங்க. ஆனால் ஒரு நாளும் நான் என் பாஸ்டர் போயிட்டு வெளியே தப்பாக பேசினதே கிடையாது. நிறைய என்னை காயப்படுத்தியிருக்கிறாரு. நிறைய அவர் நான் போகிற சில இடங்களை கூட என்னை பற்றி தப்பாக பேசியிருக்கிறாரு. ஆனால் நான் ஒரு நாளும் அவரை விட்டு கொடுத்ததே இல்லை. பரலோகம் பார்க்குது. நாள் வந்துச்சு, அதே பாஸ்டர் என் கையை பிடிச்சி சாரிப்பா நான் தவறாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை பிளஸ் பண்ணார். அல்லேலூயா. உன் கூட ஆண்டவர் இருக்காரு, என்ன நீ உண்மையான ஆண்டவருடைய ஊழியக்காரன் நான் தெரிஞ்சுக்கிறேன்ப்பா அப்படின்னு சொன்னார். அப்போது அந்த உண்மையாக சொல்கிறேன், அந்த நீதிமான நான் ஒரு நாளும் தவறாக பேசினதே இல்லை. அவருக்காக நான் முழங்கால நின்னேன். அவர் ஆசி அவர் என்னை பற்றி பேசினாருன்னு செய்தி வரும்போதெல்லாம் நான் முழங்கால் படிட்டு அந்த தேவ மனிதனை ஆசீர்வதிச்சு ஜெபம் பண்ணேன். ஆமென். அவர் விமர்சனம் பண்ணட்டும், ஏன்னா அவர் அவரால் நான் நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றிருக்கிறேன். ஸோ நீதிமான் கொட்டுறது நமக்கு எப்படி தான் இருக்கும், தலைக்கு எண்ணெய் போல தான் இருக்கும்னு சொல்லி அதை கர்த்தருக்கு நன்றி சொல்லி அந்த விமர்சனங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. தவறாக இருந்தால் மாற்றிக்கோங்க, தப்பே கிடையாது. அவங்க சொல்கிறது உண்மையாலே நம்ம செய்கிறத தவறால ஒரு காரியத்தை சொல்கிறாங்கன்னா அதை நம்ம மாற்றிக்கணும். அப்படி இல்லை அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்கனாலும் அது ஒரு நாள் கர்த்தர் அவங்களுக்கு புரிய வைப்பார். இது ஒரு காரியம். ரெண்டாவது, ஊழியம் செய்யும் போது சில பாவங்கள் கண்டிப்பாக வரும், வராமலாம் இருக்காது. பாவம் என்ன பண்ணோம், எட்டி பார்க்க ஹாயினும் கட்டாயமாக பிசாசு என்ன பண்ணோம், ஊழியத்திலேயே கூட பாவத்தை கொண்டு வருவான். ஆனால் நாம் அந்த ஊழியத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அதுக்கு தான் நல்லா ஜெபத்தில் இருந்துட்டு போகணும். நீங்கள் நல்லா ஜெபம் பண்ணாத போய் ஊழியம் செஞ்சீங்கன்னா அந்த ஊழியத்திலே விழுந்துருவீங்க. சரிங்களா? அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, ஊழியக்காரங்க நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஐயா இருக்காரா, ஐயா இப்போ ஜெபத்தில் இருக்கிறாரு. ஏன் ஐயா பார்க்கணுமா? ஜெபம் பண்ணிட்டு தான் வருவார், வெயிட் பண்ணுங்க. ஏன்? அவர் சேஃப்டி அது. அவர் நல்லா ப்ரேயர் பண்ணாதான் அவர் நிற்க முடியும். அவர் நின்னா தான் ராஜ்யத்தை கட்ட முடியும். அப்போ பாவங்கள் ஊழியத்தில் வரதான் செய்யும். அதை நீங்கள் கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. நம்ம ஜெபத்தில் இருந்துட்டா அந்த பாவம் நம்மளை எத்தனை வாட்டி ஏற்கனவே நீங்கள் ஜெயிச்ச பாவமாக தான் அது இருக்கும். கண்டிப்பாக புதுசாக ஒரு பாவம் வரப்போகிறது கிடையாது. புதுசாக ஒரு பாவத்தை பிசாசுக்கு உருவாக்க தெரியாது. புதுசாக நல்லா பாருங்க, இது நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஆதாம் ஏவாளுக்கு என்ன பண்ணா, இதை சாப்பிடு சொன்னானா, இதை சாப்பிடு, இதை இந்த பழம் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடு, நீ தெய்வ தேவர்கள் போல ஆகிடும். ஏசப்பா வராரு, புதுசாக எதனா பண்ணுவான்னு பார்த்தா நீ இதை சாப்பிடு, அதே டைலாக். புதுசாக என்ன தெரியுதா? நம்ம தான் நினச்சிக்கணும், பிசாசு பிசாசு, நீங்கள் தான் பயப்படுவீங்க. பிசாசு ஒன்றுமே கிடையாது. ஆமென். புரிஞ்சிங்கனாலே நீங்கள் போதும். பாருங்க, அந்த காட்டணும், ஆசையை தூண்டணும், இல்லைன்னா ஏன்னா நம்மளை லூசு மாதிரி பண்ண வைக்கணும். இதை தவிர வேற அவனுக்கு எதுவுமே தெரியாது. ஓகேங்களா? இன்னொன்று என்ன பண்ணுறது, சவால் விடுவான் நம்மளை.
அப்ப என்ன சொன்னாரு? அப்போ நீ தேவனுடைய குமாரனால் இறங்கி வா. இப்போ ஒரு ஆம்பளை இருந்தா என் மேல கை வையன் பார்ப்போம். அதுதான் வித்தியாசம் வார்த்தைங்க. ஆனா ஃபீல் ஒண்ணுதான், நோக்கம் ஒண்ணுதான், தூண்டி விட்டுடணும். ஸோ புதுசா ஒண்ணு அவன் செய்ய போறது கிடையாது. அதனால நீங்க அதை பெருசாவே எடுக்காதீங்க. என்ன என்ன எதனா காட்டி மயக்கலான்னு வந்துக்கிறியா, இல்லை பயமுறுத்தலான்னு வந்துக்கிறியா, இல்லை எதனா நெகட்டிவாக எதனா பேச போறியா, எதுவுமே கேட்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. கிளம்புன்ட்டு நீங்க என்ன பண்ணலாம், போயிட்டே இருக்கலாம். வழி உடுப்பா. ஏசப்பா சீஷர்கள் பேசின்னு இருக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாரு, வர வரையும் பிசாசுடைய காரியம் வர வரையும் வெயிட் பண்றாரு. சரி வா போலான்றாரு. என்ன, இந்த உலகத்துடைய அதிபதி வரான், அவன் வரப்போறான், நம்ம இங்கிருந்து போயிடலான்னு சொல்ல, அவன் வரான் பார்த்துட்டாரு, அவருக்கு தெரியுது பிசாசு ஏதோ வந்து பேச போகுதுன்னு தெரியுது, வா நம்ம போலாம் அப்படின்றாரு. என்னன்னு கேட்டா அவன்கிட்ட என்ன இருக்குது, நம்ம கிட்ட போயினே அப்படின்றாரு. அதை தான் நீங்க பண்ணணும். ஏதோ ஒரு மெசேஜ் வருதா பயங்கரமா வருமா, ஸ்கிப் பண்ணிட்டு போயினே இருங்க. நீங்க பாட்டுன்னு போங்க, அதை நீங்க பதில் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஃபோன் வருதா சிகப்பு கலர் ஒரு இழு இழுத்துட்டு போயினே இருங்க. ஏங்க ரோல் நேரமா, ஆ பாய் பாய், இங்க பாருங்க நான் உனக்காக இது பண்ண, ஆ அப்படிங்களா சரிங்க பாய்ங்க, போயிட்டே இருக்கணும். ஒண்ணுமே கிடையாதுங்க, அது ஒண்ணுமே கிடையாது, அவன் கதை ஒண்ணுமே கிடையாது. ஸோ அதனால அதை யோசிக்க யோசிக்காதீங்க. ஹனிமூன் கப்புள் மாதிரி நம்மளும் ஆண்டவரும் ஜாலியாக போகணும். அல்லேலூயா. அந்த ஹனிமூன் போகிறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லை ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அங்கே பாரு எப்படி இருக்குது, அங்கே பாரு எப்படி இருக்குது, என்ஜாய் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து என்ஜாய் பண்ணிகிட்டே போவாங்க. அதே போல் வாழ்க்கை பயணத்தை ஆண்டவரோடு கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணிகிட்டே நீங்கள் போயிட்டே இருந்தீங்கன்னா திடீர்னு பார்த்தா உங்கள் ஓட்டம் முடிஞ்சு அங்கே இருப்பீங்க. ஓகேவா? சந்தோஷமாக ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அதனால தான் சந்தோஷமாக இருங்கன்னு மறுபடியும் சொல்கிறார். சந்தோஷமாக இருங்க, சந்தோஷமாக இருங்கன்றார். அப்படி என்னங்க புதுசாக கஷ்டத்தை பார்த்துட்டு போகிறீங்க, கவலையை பார்த்துட்டு போகிறீங்க? ஏற்கனவே பார்த்த கஷ்டம்தான், அதனால் ஒன்றுமே இல்லை. ஸோ நம்ம ஆண்டவருக்காக ஓடுவோம். நேரம் நாலு மணி ஆயிடுச்சு. சீக்கிரமாக நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக போயிடலாம். ரொம்ப டைம் எடுத்துனா மன்னிச்சிருங்க.
பாஸ்டர், ஊழியருக்கு ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன்னா இன்றைக்கு இல்லை, பரவாயில்ல, நான் இங்கே வந்து கேட்குறேன். இது ஒரு ஊழியத்தை குறித்த ஒரு கேள்வி. ஏன்னா ஆண்டவர் உங்களை உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஒரு சின்ன ஒரு இது. இன்றைக்கு நீங்கள் இந்த சப் இன்றைக்கு இந்தியாவுடைய எழுப்புதல் எல்லாருக்குமே மேலே சின்ன பிள்ளைங்களா இருக்கட்டும், வாலிபர்களாக இருக்கட்டும், நம்மளை மாதிரி ஊழியர்களாக இருக்கட்டும், இல்லை நமக்கு மூத்த ஊழியர்களாக கூட இருக்கட்டும், இந்த ஒரு விஷயத்தை சர்ச்சு செஞ்சா எழுப்புதல் உண்டாகுமே அப்படின்னு ஒரு காரியத்தை சொல்லுங்க. என்ன செஞ்சா செஞ்சா ஆஹ், ஒரு
என்னுடைய ஐயா கேட்டதுக்கும் பிரசங்கத்துக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு. அந்த தீர்க்க தரிசனமாக தான் கேட்டிருக்கிறாங்க. இதை நான் சிம்பிளா சொல்றேன்.
நீங்க அந்த மைக்லேயே பேசிடுங்க.
ச-, சிம்பிளா சொல்லணும்னா, சபை என்ன செஞ்சா அந்த ரிவைவலை பார்க்கலான்னா, ரொம்ப ஒரே வார்த்தை சொல்றேன், கிருபை இருக்கிறவங்கள தட்டி எழுப்புனா போதும். ஒருத்தவங்களுக்குள்ள ஒரு கிருபை இருக்கிறா, பாடுற கிருபை, இவங்க, இவங்க வந்து, ஆ, இந்த க்ரௌடை கொண்டு வர கிருபை சில பேருக்கு இருக்கும். யார் யார்கிட்ட என்னென்ன கிருபைன்னு அந்த சபையுடைய போதகர் பார்க்குறாங்கன்னா, தாம் பிள்ளைக்கு முக்கியத்துவம் வரணுன்றதுக்காக நிறைய பேரை இன்னைக்கு வந்து ஸ்டாப் பண்ணி வைக்கிறாங்க. நானே சில காரியங்கள்லாம் பார்த்துருக்குறேன். ஆனா சபை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம என்னை விட இவரை பயன்படுத்துங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு ஜெபிக்க அந்த மனநிலை வந்துருச்சுன்னா கட்டாயமா அந்த சபையில பொறாமையே இருக்காது. சேர்ந்து எழும்புவாங்க. அந்த பட்டணத்தை தாங்க முடியாத அளவுக்கு அந்த ஒரு சபையை கொண்டு கர்த்தர் எழுப்புதல் தருவார். ஏன்னா இது வந்து நான் சொந்தமாலாம் சொல்லலை, ஏசப்பா கிட்ட இருந்து காப்பி அடிச்சது தான். எப்படி சொல்றது, ஆ, என்னை விசுவாசிக்கிறவன் எப்படி இருப்பான், நான் செய்த காரியத்தை நான் செய்த கிரியை தானும் செய்வான், இவைகளை பார்க்கிலும் பெருசு பெரிய காரியங்களை அவன் செய்வான்னு சொல்றாரு. அப்போ என்னன்னா ஏசப்பாக்குள்ளே இருக்கிற காரியம் என்னன்னா, ஆ, என் ட்ரெஸ்ஸை தொட்டு தானே சுகமாச்சு, என்னை பார்த்து ஒரு புள்ள வரும், அவ கச்சிப்பை தொட்டாலே சுகமாகும். ஸோ வஸ்திர தேடி வந்து ஏசப்பா ட்ரெஸ்ஸு தான் தொட்டாங்க. ஆனா பவுலுடைய கச்சிப்பெல்லாம் திருடின்னு போயிட்டு போடுவாங்க, பிசாசு அலறி ஓடும். அப்ப ஆண்டவர் யோசிக்கல, என்னோட பவுல் வல்லமையா பயன்படுத்தப்படணுமா? ஆஹா, படக்கூடாது அப்படி யோசிக்கல. நான் பயன்பட்டதை காட்டிலும் என் பிள்ளைங்க என்னோட அதிகமா பயன்படணும். அப்போ ஆ-, ஏசப்பா நேற்றை விட இன்றைக்கு வல்லமையா தான் இருக்கிறாரு, பவரா தான் இருக்கிறாரு, அவர் ரொம்ப பரந்த தரிசனம் உள்ளவராக தான் இருக்கிறாரு. ஸோ அப்போ சபைகள் வந்து, ஆ, சபைன்னு மட்டும் கிடையாது, எந்த ஊழியமா இருந்தாலும் சரி, நம்மளை விட ஒருத்தங்க கர்த்தர் பயன்படுத்துறான்னா அவங்களுக்காக ஜெபிங்க, அவங்களுக்கு வழி விடுங்க, அவங்கள அங்கீகரிங்க. இதை நம்ம செய்துட்டாலே பொறாம இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம நல்ல அன்புள்ள இருதயமா நாங்க நம்ம இணைந்துருவோம். ஒரு மனம் வந்துடும். ஒரு மனம் வந்துட்டா பெரிய காரியம் கண்டிப்பா நடக்கும். ஸோ சில இடங்களை நான் அதை பார்த்துருக்கிறேன். என் என்னுடைய நண்பர்கள் சில பேர் இருக்கிறாங்க, என் கூட கல்லூரி படிக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை விட கிருபை பெற்றவங்க, என்னோட தரிசனம் பாருங்க, என்னோட பயங்கரமா ஆண்டவரோட உறவாடுறவங்க, என்னோட ஜெபிக்கிறவங்க, என்னோட பரிசுத்தமா இருக்கிறவங்க, என்னோட விசுவாசமா இருக்கிறவங்க. ஆனா அவங்க எனக்கு இடம் கொடுப்பாங்க. நீங்க வாங்க Praveen, நீங்க வாங்க, முன்னாடி வாங்க, என்னை இழுப்பாங்க. என்னை இழுத்து என்ன பண்ணாங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க, நீங்க பேசுங்க, நீங்க கொஞ்ச நேரம் பேசிட்டு கொடுங்க, இப்படிலாம் என்கரேஜ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, எனக்கு ஆசை வந்து வழி திறக்கிறாங்க, அவங்க நம்ம வழி விடுறான்னு சொல்லி நிஜமா சொல்றேன், கர்த்தர் பார்க்குறாரு. எனக்கு யாரெல்லாம் வழி விட்டாங்களோ கிட்டத்தட்ட நான் வந்து வருஷ கணக்கா ஜெபம் பண்ணேன். என்ன ஜெபம் பண்ணேன்னா, என்னை விட அவங்கள வல்லமையா நீங்க பயன்படுத்தணும். ஏன்னா இப்படிப்பட்ட கிருபையை வச்சுக்கிட்டு எனக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, என்னை விட அவங்கள பயன்படுத்துங்க, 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 பயன்படுத்துங்கன்னு ஜெபம் பண்ணா கடைசியில பார்த்தா அது அப்படியே ரிவர்ஸ் ஆயிடுச்சு. அவங்க எனக்கு பயங்கரமா ஜெபம் பண்ணாங்க.
அவங்கள என்னை விட அவரை பயன்படுத்துங்க, அவரை பயன்படுத்துங்க. இன்னைக்கு ஒண்ணு மட்டும் தெரியும், நாங்க யார் போனாலும் கர்த்தர் இறங்குறாரு. அது மட்டும் நிச்சயமா நாங்க போகிற ஊழியங்கள்லாம் நாங்க பார்க்குறோம். யார் போனாலும் அவர் இறங்கி கிரியை செய்கிறாருன்னா அப்ப இது நாங்க எல்லாருமே எப்படி இருக்கிறோம், என்னை விட அவர் மேன்மையான ஆள் அப்படின்னு மைண்ட் எங்களுக்கு இருக்கு. ஸோ அதே போல தான் உங்க பக்கத்துல இருக்கிறவங்க உங்களோட மேன்மையானவங்க அப்படி நீங்க நினைச்சு அவங்கள கனப்படுத்தி பாருங்க. சபைக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் கனப்படுத்தினாலே போதும், எந்த ஒரு தடையா இருக்காது, ஊழியம் சிறப்பா பெருகும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து ஐயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். டீ டைமா? டீ பிரேக் தானே இப்போ? ஸோ உங்களுக்காக எனக்காக டீ ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்குது. எவ்வளோ நேரமா? பதினஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷமா? கால் மணி நேரம். சரி வாங்க, போயிட்டு டீ சாப்பிட்டு வருவோம். நன்றி, வணக்கம்.